Hi, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓல்டு நைட்டி எடுத்துக்கலாங்க. இதோட மேல் போர்ஷன் வந்து இப்படி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ஜிப் இருக்கிற நைட்டியாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எலாஸ்டிக் இருந்தாலும் ஓகே. அதோட நெக் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. நான் கரெக்டாக இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நான் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, எகைன் ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் இது அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பா ஷேப்பில் இந்த ஓரங்களில் மட்டும் தச்சு எடுத்தோம்னா போதும். ஒரு பக்கம் ஃபோல்டபுள் இருக்கும், மீதி மூணு ஓரங்கள்லையும் மட்டும் நம்ம அப்படியே தச்சு எடுத்துக்கலாம். கரெக்டாக கார்னரில் மட்டும் தைச்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடியது. தையல் மிஷின் இல்லைனாலும் நம்ம கையில் கூட தைச்சிடலாம். வெறும் மூணு ஓரங்கள் மட்டும்தானுங்க. ரொம்ப ஈஸியாக சாதாரண தையல் போட்டு தைச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட இஷ்டம் தான். நான் இப்போ காமிக்கிற மாதிரி அதை த்ரீ பார்ட்டிஷனாக பிரித்து மூணு லைனாக தைச்சி காமிச்சிருக்கேன். அப்படியும் பண்ணலாம். இல்லை சென்டரில் வந்து பாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் தைச்சி எடுத்துக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சூப்பராக ஒரு டோர்மேட் ரெடி ஆகிடுச்சு. வெறும் ஒரு பழைய நைட்டியை வச்சு ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். சும்மா வேஸ்ட்டாக இருக்கிற நைட்டியை நம்ம இப்படி கூட யூஸ் பண்ணலாங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மடிப்பு மடித்தா மட்டும் போதும், சீக்கிரமாக நமக்கு டோர்மேட் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு old t shirt தான் எடுத்திருக்கேன். நான் காமிக்கிற மாதிரி இப்படி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டர்லேருந்து இப்படி ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாங்க. அடியில் இருக்க துணியும் சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்ட்ரைட்டாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த கழுத்துலேருந்து அந்த ஸ்லீவ் கீழே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி அதை ஜஸ்ட் இப்படி இழுத்து விரித்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கிடைக்கும் பாருங்கள். இப்போ கீழே நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதை மட்டும் ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்ல சைடு வந்து உள்ளே திருப்பிடலாங்க. உள்ளே திருப்பிட்டு கரெக்டாக கீழே நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் அப்படியே வி ஷேப்பில் அப்படியே தைச்சி எடுத்துருங்க. இப்போ டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பிச்சுக்கலாம். அதே மாதிரி முடிக்கும் போது டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக ரெண்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரெண்டு போர்ஷன் மாதிரி கிடைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் காமிக்கிற மாதிரி ஒரு சைடை வந்து ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணி எகைன் ஒரு இன்னொரு ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓரமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செய்கிற மாதிரி தான் இன்னொரு பக்கமும் அதே மாதிரி செய்யணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல சின்னதாக ஒரு சின்ன ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணி ஓரமாக அப்படியே தைச்சிடலாம். மடித்து தைக்கிறதா நம்ம செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஃபோல்டு பண்ணி ஓரமாக அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வருதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணி ஓரமாக அப்படியே தைச்சிட்டே வாங்க. அடியில் இருக்க துணி ஆட்டோமேட்டிக்காக மேலே வருங்க. மெதுவாக அப்படியே பொறுமையாக தைச்சிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு நம்ம தைச்சி காமிக்கிறேன். வேஸ்ட்டாக இருக்கிற இந்த மாதிரி டிஷர்ட் வச்சு நம்ம Useful ஆ மாற்ற முடியுங்க. அதில் தான் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நமக்கு வேஸ்ட்டாக இருக்க துணியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். என்னோடய சேனலில் மோஸ்ட்டாக அந்த மாதிரி தான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். மெதுவாக அப்படியே நான் காமிக்கிற மாதிரியே தையல் போட்டுகிட்டே வரலாங்க. இழுக்காமல் அப்படியே ஜஸ்ட்டு ஃபோல்டு பண்ணி அப்படியே தைச்சிட்டே வாங்க. இப்போ வந்து ஒரு சைடு நம்ம தைச்சி முடிச்சிட்டோங்க. இப்படி தான் இருக்கும். இப்போ இதே மாதிரி தான் இன்னொரு சைடும் நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டு பண்ணி அப்படியே தைக்கணுங்க. இதை நம்ம ரெண்டு கால் போர்ஷன் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சைடு நம்ம மடித்த மாதிரி எகைன் இன்னொரு சைடும் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி அப்படியே ஓரம் மட்டும் அப்படியே தைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ ரெண்டாவது சைடும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மேலே மட்டும்தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதோட நல்ல சைடு நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கீழே அந்த ரெண்டு பார்ட்டிஷனை நம்ம தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் நமக்கு இருக்கும் பார்த்திங்கன்னா. இப்போ வந்து மேலே தான் நம்ம தைக்கணும். இதாவது இது வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்டோட அடி போர்ஷன். டிஷர்ட்டில் வந்து கீழே வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த பகுதி தான் இது. இது ஏற்கனவே நம்ம மடித்து தைச்சிருக்கனால ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணால் போதும், டபுள் ஃபோல்டு பண்ண வேண்டாம். ஆனால் பெரிய ஃபோல்டாக பண்ணணும். ஒரு ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி அளவு எடுத்து அப்படியே மடித்து அப்படியே தைச்சிடலாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இடுப்போட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா முப்பது இன்ச். இப்போ இந்த ஒரு சைடு பதினஞ்சு இன்ச் இருக்குது. டோட்டலாக முப்பது இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மேலே வந்து நம்ம எலாஸ்டிக் நாடா அந்த மாதிரி எது வேணால் வெளில இன்சர்ட் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து நான் எலாஸ்டிக் மட்டும்தான் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். இது நான் மொத்தம் லென்த்து வந்து சொன்னோம் பார்த்தீங்களா முப்பது இன்ச்சு. இப்போ எலாஸ்டிக்குங்கிறனால நம்ம அதிலேருந்து ஒரு மூணு இன்ச் கம்மியாக வைக்கணுங்க. கம்மியாக இருக்கிற மாதிரி எலாஸ்டிக் பார்த்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்டு பண்ணால் போதும். அப்படியே ஓரமாக தைச்சிட்டே வரணுங்க. கொஞ்சம் மட்டும் கேப் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே ஓரமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கேப் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து நாடா இல்லை எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீதி ஓரம் அப்படியே தைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த கொஞ்சம் கேப் மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து எலாஸ்டிக் தான் நான் அதில் ஆட் பண்ண போகிறேன். எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முப்பது இன்ச் இருக்குது. அதை விட ஒரு மூணு இன்ச் கம்மியாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அழகு அகலம் வேணுமோ அதை விட ஒரு மூணு இன்ச் கம்மியாக இருக்க மாதிரி எலாஸ்டிக் எடுத்துக்கோங்க. இப்போ அதே அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பின் ஒன்று எடுத்து இதில் நான் பின் பண்ணிக்கிட்டு எலாஸ்டிக்கில் பின் பண்ணிக்கிட்டு இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப் வழியாக நான் அதை உள்ள இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இதை ஒரு வழியாக இன்சர்ட் பண்ணி இன்னொரு வழியாக வெளியே அப்படியே எடுத்துடலாங்க. கரெக்டாக நம்ம பேண்ட்டுக்கு நாடா குக்கிற மாதிரி அப்படியே இதை உள்ளே விட்டுகிட்டே வாங்க. இன்னொரு ஹோல் வழியாக வெளியே எடுத்துகிட்டு இப்போ அந்த பின்னூக்கு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா எலாஸ்டிக்கு, இது ரெண்டுமே சேர்த்து ஃபஸ்ட்டு அப்படியே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து எலாஸ்டிக் எப்படி அட்டாச் பண்ணுறது, புதுசாக இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. எப்படி இதை நம்ம எலாஸ்டிக் உள்ளே இன்சர்ட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு. உங்களுக்கு நார்மலாக நீங்கள் நல்லா தைப்பிங்கன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம உள்ளே வந்து எலாஸ்டிக் இப்போ வச்சுட்டோம், அது ஜாயின் பண்ணிடுச்சு. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பையும் நம்ம தச்சு விட்டுடலாம். வெளியே தெரியாத மாதிரி அந்த கேப்பை வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரத்தில் அப்படியே ஓரமாக தையல் போட்டு வந்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ அதையுமே சேர்த்து நம்ம தையல் போடணும். ரொம்ப இழுத்து தைக்க வேண்டாம். அப்படியே எலாஸ்டிக் கூட அந்த கிளாத் அப்படியே வச்சுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம எலாஸ்டிக் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். அந்த லாஸ்ட் வரைக்குமே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் நமக்கு இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான ஒரு ஷார்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நல்ல ஒரு பெரிய ஷார்ட்ஸ் தான், ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பாப்பா கூட இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வியர் பண்ணலாங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்க டிஷர்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். இது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது இன்னும் ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் அளவெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ஜஸ்ட் இந்த ஷார்ட்ஸை மட்டும் டபுளாக ஃபோல்டு பண்ணி நான் காமிக்கிற மாதிரி ஃபோல்டபுள் சைடு பார்த்து இந்த ஷார்ட்ஸை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஈவனாக கரெக்டாக வச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி எக்ஸ்ட்ராவாக அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க.
கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க ரெண்டு இன்ச்சு. அதே மாதிரி சைட்லேயே ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அப்படியே நம்ம அதை மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. கரெக்டாக அயன் பண்ணி வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதை கட் பண்ணிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இது அதே அளவு அந்த ஷார்ட்ஸை விட அந்த எப்படி க்ராஸாக இருக்கோ அதே மாதிரி க்ராஸாக நீங்களும் கட் பண்ணுங்கள். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அந்த சீட் இடமெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேலே வந்து நமக்கு பெல்ட் வரும் பார்த்திங்களா, அதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காமிக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸ் இருக்கும் பாருங்கள். இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு இதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் காமிக்கிற மாதிரி இப்படி விரிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விரிச்சிட்டு இப்போ கீழே பாருங்கள். கீழே வந்து ஜஸ்ட் அதை வி மாதிரி நான் சொன்ன ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி விரிச்சிட்டு கீழே வந்து அதே மாதிரி தைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த விரிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த தையல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ரெண்டு தையல் வந்து நேராக இருக்க மாதிரி துணி விரிச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி துணியை இப்படி விரிச்சிட்டோம்னா கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு கால் போர்ஷன் மாதிரி நமக்கு கிடைக்கும், ரெண்டு பார்ட்டிஷனாக கிடைக்கும். இப்போ மேலே வந்து இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஜஸ்ட்டு மேலே மட்டும் ஃபோல்டு பண்ணி தைச்சா போதும். கீழே வந்து ஆல்ரெடி டிஷர்ட்டில் ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணதே இருக்கனால நம்ம தனியாக அந்த ரெண்டு காலுக்கு வந்து மடித்து தைக்க வேண்டாம். மேலே நான் ஏற்கனவே எலாஸ்டிக் சொன்ன மாதிரி எலாஸ்டிக் வச்சு எப்படி இன்சர்ட் பண்ணணும்னு பார்த்தோம், அதை பண்ணிடலாம். உங்களுக்கு வேணால் நீங்கள் ரோப் இல்லை நாடா கூட இன்சர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஷார்ட்ஸு. நம்ம வீட்டிலேயே தைச்சிட்டோங்க. இது குழந்தைங்க வீட்டுக்கே நம்ம ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. வீட்டில் இருக்கிற ஓல்டு கிளாத்ஸ்லாம் வச்சு எப்படி ரீயூஸாக மாற்ற முடியும்னு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.